இந்த காலப்பகுதியிலே தான் அங்கே செம்மணி புதைகுழி ஒரு பேசுபொருளாக வந்தது. நாங்கள் அந்த ஓஸ்லாப்புக்கு கொடுக்கப்பட்ட மேண்டேட்டின் அடிப்படையிலே தொடர்ச்சியாகவே நாங்கள் ஐநா ஆணையாளரின் அலுவலகத்தை சந்தித்தும் ஓஸ்லாப்பினோடு இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் அந்த உறுப்பினர்களை சந்தித்து, அதாவது நீங்கள் 2001 உங்களுக்கு தெரியும் அந்த ரெசல்யூஷன்ஸ் வந்து கடந்த காலங்களிலே அந்த ஒரு டைம் ஃப்ரேம் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது LLRC பீரியட்னு சொல்லக்கூடிய பீரியட், அதற்குள் நிற்காமல் நீங்கள் அதற்கு மேலே சென்று எம்ப்ளமெட்டிக் கேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செம்மணியாக இருக்கலாம், ட்ரிங்கோஃபோ ஆக்ஷன் ஃபேம், அதை விட்டு 81ஆம் ஆண்டு நூலக எரிப்பு, 83ஆம் ஆண்டு இனப்படுகொலை, குமுதினி போர் போன்ற படுகொலை சம்பந்தமான பல ஆதாரங்களை ஓஸ்லாப்புக்கு கொடுத்து அவர்களுக்கு தொடர்ச்சியான எங்களுடைய அழுத்தங்களை பிரயோகித்து வந்தோம். என்னென்று சொன்னால் இந்த ஓஸ்லாப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மேண்டேட் தெளிவாக இருக்கின்றது. கடந்த கால ரெசல்யூஷன்லும் பார்க்க 2021 அங்கே கொண்டு வரப்பட்ட ரெசல்யூஷன்லே அந்த டைம் ஃப்ரேம் அங்கே ஓப்பன் அப் பண்ணப்பட்டு அதன் பின்புதான் அங்கே நாங்கள் அந்த கலெக்டர் என்ற வசனத்தை கொண்டு வந்து அதற்கான காரணம் இருக்கின்ற என்னன்னு சொன்னால் அந்த 2001க்கு மேலே போய் ஆதாரங்களை திரட்டி எங்களுக்கு நடந்தது அது இனப்படுகொலை என்றை நிரூபிப்பதற்காகத்தான் அந்த வேலைகளை நாங்கள் செய்து வருகின்றோம். ஆகவே இந்த செம்மணிக்கு இவருடைய அந்த விசிட்ன்றது மிகவும் முக்கியமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் இங்கே அவர்கள் செம்மணி அல்லது 81 83 போன்ற அந்த ஆதாரங்கள் ஐநாவில் இருக்கின்றது. ஆனால் இதில் அந்த செப்டம்பர் மாதம் வரப்போகும் அந்த ரெசல்யூஷனிலே அதை அவர்கள் கொண்டு வருவதாக இல்லை. அது மிகவும் முக்கியம். ஏனென்று சொன்னால் அந்த கடந்த காலங்களிலே அங்கே செய்யப்பட்ட 2001 2000 அந்த அதுக்கு பின்மான காலப்பகுதிகளுக்கு முன்பு நாங்கள் செல்ல வேண்டும். ஆகவே அதை நாங்கள் அந்த ஐநா ஆணையாளர் வந்து செம்மணிக்கு விசிட் பண்ண வேணும். அதை விசிட் பண்ணினால் அவர் நிச்சயமாக அங்கே இருந்து அவருடைய அந்த 2001 அவர் அங்கே நகர்ந்து சென்று அது சம்பந்தமாக செப்டம்பர் மாதம் வரப்போகும் அந்த ரிப்போர்ட்டிலே கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்லாது இதே போல பல அங்கே அந்த புதைகுழிகள், மனித புதைகுழிகள் இலங்கை இராணுவத்தினரால் அங்கே கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட மக்களின் புதைகுழிகள் இருக்கின்றன. இதை ஒரு சர்வதேச மேற்பார்வை நூடாக இதை தொடர்ச்சியாகவே அகல வேண்டும். ஏனென்று சொன்னால் பல புதைகுழிகள் அங்கே கண்டுபிடிக்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு காலங்களின் பின்பு அதனுடைய அந்த பேசு பொருள் இல்லாமல் போகின்றது. ஆகவே இதை அவர்கள் பாரம் எடுக்க வேண்டும் போன்ற விஷயங்களுக்காகத்தான் நாங்கள் அந்த செம்மணி மற்றது கிழக்கு மாகாணத்தின் அவருடைய அந்த விசிட் ஏற்பாடு செய்யப்பட்ட போது அந்த ஆர்ப்பாட்டங்கள் மிகவும் கவனமாக ஏற்பாடு செய்யப்பட்டது.